ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம 12th old book back இலக்கண பயிற்சி வினாக்கள் வந்து இயல் 4 வரைக்கும் பார்த்துருக்கோம். இந்த வீடியோவில் இயல் 5 மற்றும் 6 பார்க்க போகிறோம். இதில் வந்து முக்கியமான 10 வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் கான்செப்ட். அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் போட்டு பாருங்கள். வாங்க, ஃபஸ்ட்டு வந்து வல்லினம் மிகுமிடங்களில் அவ்வொற்றுகளை இட்டு எழுதுக. பட்ட பகலினிலே இந்த இடத்துல வந்து வல்லினம் மிகுந்திருக்கு. என்ன காரணத்தினால அப்படின்னா, முதல் சொல் வந்து நிலைமொழி, இரண்டாவது சொல் வந்து வருமொழி. நிலைமொழியில் ஈற்றெழுத்து இட்ட அப்படின்னு வந்தது அப்படின்னா அந்த இடத்துல வந்து மேக்சிமம் வல்லினம் மிகும். அடுத்தது பாவலருக்கு தோன்றுகிற, பாவலருக்கு அப்படிங்கிறது நான்காம் வேற்றுமை விரி, அந்த இடத்துல வல்லினம் மிகும். அதே மாதிரி பாருங்க, நெட்டை கனவு, நெட்டை கனவுங்கிறது இருபெயரொட்டு பண்பு தொகை, அதனால வல்லினம் மிகுந்திருக்கு. அடுத்து வந்து பதிக கிளவி, பதிக கிளவி அப்படிங்கிறது இருபெயரொட்டு பண்பு தொகை, அதனால வல்லினம் மிகுந்திருக்கு. அடுத்து வந்து பல்வகை பொருளை, பொதுவாக நிலைமொழி ஈற்றெழுத்து இ அல்லது ஐ வரின் வருமொழி முதலெழுத்து க ச த ப வல்லின எழுத்துக்கள் வந்தால் அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகும். நிலைமொழி ஈற்றெழுத்து இங்கே எங்கே ஐ வந்திருக்குன்னா கையை பிரிச்சிங்கன்னா இக்கு ப்ளஸ் ஐ, அப்போ ஐ அதே மாதிரி அல்லது இ இந்த மாதிரி வந்தது அப்படின்னா அந்த இடத்துல வல்லினம் மிகும். ஓகேவா? வருமொழி முதல் எழுத்து போ, வல்லின எழுத்து, அதனால வல்லினம் மிகுந்திருக்கு. அடுத்து பொருளை அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை விரி, அதனால வல்லினம் மிகுந்திருக்கு. தொகுதியாக ஆக என்னும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். அடுத்து கல்வார்க்கு நான்காம் வேற்றுமை விரி, வல்லினம் மிகுந்திருக்கு. கல்லார்க்கு நான்காம் வேற்றுமை விரி. அடுத்தது தேருலை புரவி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா உவமை தொகை. தேருலை புரவி அப்படிங்கிறது என்னன்னா தேரை போன்ற இயக்கத்தில் வேகமாக செல்லும் குதிரை அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் உவமை தொகைக்கு பின்னாடி வல்லினம் மிகும். அடுத்தது வாரண தொகுதி, இது வந்து யானை தொகுதி, அதாவது இருபெயரொட்டு பண்பு தொகையின் பின்னாடி வல்லினம் மிகும். அடுத்தது தொன் மூதாளத்து பொதியில், இந்த இடத்துல இத்து வன்தொடர் குற்றியலுகரம் பின்னாடி வல்லினம் மிகும். அடுத்து நாளூர் கோசர் இருபெயரொட்டு பண்பு தொகை, அதனால் வல்லினம் மிகுந்திருக்கு. அடுத்தது படைப்பு அப்படிங்கிறது வன்தொடர் குற்றியலுகரம் வல்லினம் மிகுந்திருக்கு. படைத்து வன்தொடர் குற்றியலுகரம் வல்லினம் மிகுந்திருக்கு. ஓகேவா? அடுத்தது வந்து இயல் 6 பேஜ் நம்பர் 167. இதில் பாருங்கள், இதுவும் வந்து வல்லின மெய்களை இட்டு எழுதுக. அறிவு குறைவு, கவனக்குறைவு, திறமை குறைவு எல்லாமே வந்து இருபெயரொட்டு பண்பு தொகை, அதனால வல்லினம் மிகுந்திருக்கு. அடுத்தது வந்து ஊட்டச்சத்துக்கு, ஊட்டச்சத்து அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, நிலைமொழி ஈற்றெழுத்து இட்ட அப்படின்னு வந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து வல்லினம் மிகும்னு. அடுத்து வந்து சத்து வன்தொடர் குற்றியலுகரம் வல்லினம் மிகுந்திருக்கு. கருக்கொண்ட, அதாவது உயிர் ப்ளஸ் வல்லினம், நிலைமொழி ஈற்றெழுத்து உயிரெழுத்தாகவும் வருமொழி முதலெழுத்து காசாதாப வல்லின எழுத்தாகவும் வந்தால் வல்லினம் மிகும். அடுத்தது குறைபேற்று அப்படிங்கிறது இருபெயரொட்டு பண்புத்தொகை, வல்லினம் மிகுந்திருக்கு. பாடத்திட்டம் இருபெயரொட்டு பண்புத்தொகை, வல்லினம் மிகுந்திருக்கு. குமரப்பருவம் இருபெயரொட்டு பண்புத்தொகை. குமரப்பருவ இச்சு இந்த இடத்துல வந்து என்ன, நிலைமொழி ஈற்றெழுத்து உயிரெழுத்தாகவும் வருமொழி முதலெழுத்து காசாதாப அப்படி வந்திருக்கு, அதனால வல்லினம் மிகுந்திருக்கு. அடுத்தது சிக்கல்களை இரண்டாம் வேற்றுமை விரி, அதனால வல்லினம் மிகுந்திருக்கு. அடுத்து கட்டுரைகளை இரண்டாம் வேற்றுமை விரி, அதனால வல்லினம் மிகுந்திருக்கு. அடுத்து வந்து போதை பழக்கத்தால் இருபெயரொட்டு பண்புத்தொகை, அதனால வந்து வல்லினம் மிகுந்திருக்கு. ஊசிகளை இரண்டாம் வேற்றுமை விரி, அதனால வல்லினம் மிகுந்திருக்கு. இது வந்து போதை பழக்கம் இரு பெயரொட்டு பண்புத்தொகை, ஊசிகளை பகிர்ந்து இரண்டாம் வேற்றுமை விரி. அடுத்தது எய்ட்ஸ் நோய்க்கு நான்காம் வேற்றுமை விரி, அதனால் வல்லினம் மிகுந்திருக்கு. அடுத்தது பாருங்க, உணவுப் பொருள் இரு பெயரொட்டு பண்புத்தொகை, வல்லினம் மிகுந்திருக்கு. தரக்குறைவாக இரு பெயரொட்டு பண்புத்தொகை. இது எப்படி வந்து தரக்குறைவு வந்து இரு பெயரொட்டு பண்புத்தொகைன்னா தரக்குறைவு, சொற்குறைவு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து நச்சுக்காளான், இதுவும் வந்து இரு பெயரொட்டு பண்புத்தொகை, அதனால் வல்லினம் மிகுந்திருக்கு. இந்த இடத்துல வந்து உண்டாகி, அதாவது நிலைமொழி ஈற்றெழுத்து உயிரெழுத்தாகவும் வருமொழி முதலெழுத்து வல்லின எழுத்தாகவும் வரும்போது இந்த இடத்துல வந்து வல்லினம் மிகுந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோஸ் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறு ஏதும் வந்து சந்தேகங்கள் இருந்தால் கீழே வந்து உங்களுடைய சந்தேகங்களை குறிப்பிடவும். ஓகே, வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.